Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பஞ்சாயத்து ஊராட்சி துறையில் வேலைவாய்ப்புக்கு வந்து கொடுத்துருக்காங்க, ரெக்யூர்மெண்ட் வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அதை பற்றி தான் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். நிறைய தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாயத்து துறையிலேருந்து எயித்து படித்தவங்களுக்கும் அண்ட் வந்து டிப்ளமோ படித்தவங்களுக்கும் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் முன்கூட்டியே அப்ளை பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத கிளாரிட்டியாக நம்ம இதோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். எப்படி நம்ம இதை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம சேனலில் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லியும் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? வாங்க பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதோட நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிற டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோட டேட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போலேருந்து இது வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அது வரலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அந்த லாஸ்ட் டேட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிற்பகல் அஞ்சு நாற்பத்தஞ்சு மணி நம்ம அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் சென்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது என்ன பதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், அதாவது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெக்யூர்மெண்ட் விட்டுருக்காங்க. இதோட சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ஸ்டார்டிங் சேலரியாக வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இதோட வயது வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் ஆகியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதாவது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது அன்னன்னைக்கு படி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிரிவினருக்கும் தகுந்தாப்புல ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலுக்கு முப்பது வயசுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிசி எம்பிசி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு வயசுக்கு வரலும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டோட்டல் வேக்கன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் வேக்கன்சி வந்து இருக்குது. ஓகேங்களா? ஃபோர் வேக்கன்சி வந்து இதுக்கு இருக்குது இந்த போஸ்ட்டுக்கு. இதுக்கு வந்து கல்வி தகுதி அப்படின்னு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து நீங்கள் கம்பல்சரி பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது நீங்கள் எட்டாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு மட்டும்தான் அவங்க கல்வி தகுதியாக எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து விண்ணப்ப படிவம் வந்து நீங்கள் எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த Tirunelveli dot N I C dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து நீங்கள் போனீங்கன்னா அதில் இருக்கிற அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்ட் மூலமாக நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கணும். அவ்வளோதாங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இதோட கடைசி நாள் வந்து கொடுத்துருக்காங்க இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது பிற்பகல் அஞ்சு நாற்பத்தஞ்சு மணி வரை. இதுக்கு முன்னாடியே நீங்கள் சேஃபாக நீங்கள் அப்ளை பண்ணி போஸ்ட் மூலமாக நீங்கள் சென்ட் பண்ணி வச்சுருங்க. ஓகேங்களா? இதோட வெப்சைட்டை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நீங்கள் அப்ளிகேஷனுக்கான ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான நிறைய என்னென்ன அட்டாச்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட mark sheet, community certificate and வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப், அதான் ஆதார் கார்டு, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு இருக்கிற எல்லா ஜெராக்ஸ் காப்பியும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி அதோட இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி அதோட பின் பண்ணி நீங்கள் போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணி வச்சுருங்க. ஓகேங்களா? Okay, thank you. இது மாதிரி நிறைய வீடியோ நம்ம போடுவோம். நீங்கள் இதுக்கு டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.